ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். எந்த தொழில் செய்தாலும் நஷ்டம் வருதா? அதே போல் நீங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்க தொழிலை செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு அமையாத, உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை உங்களுக்கு சரியாக தெரியாமல் நீங்கள் வேறொரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் எப்போவுமே நஷ்டம்தான் வரும். அதனால தான் நிறைய பேர் இந்த தொழில் செய்யலாமா, எந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக பார்க்குறாங்க. ஒருத்தர் ஒரு ஹோட்டல் நடத்துகிறாருன்னா எல்லோரும் ஹோட்டல் நடத்தினா நல்லா நல்லா லாபம் வரும் போல் இருக்குது அப்படின்னு நினச்சி ஹோட்டலை எல்லோரும் ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் ஒருத்தர் டீ கடை நடத்துகிறாருன்னா அதே மாதிரி டீ கடை வைக்கிறாங்க. ஒருத்தர் ஹார்ட்வேர் கடை வைக்கிறாரு அப்படின்னா அந்த மாதிரி ஹார்ட்வேர் தொழில் பண்ணுறாங்க. இது மாதிரி பல வேலைகள் சொல்லலாம். காய்கறி விற்கிறது, அப்புறம் அரிசி கடை வைக்கிறது, இப்படின்ட்டு நிறைய தொழில் விஷயங்கள் இருக்குது. ஏதோ ஒரு தொழில் செஞ்சால் தானே வருமானம் வரும், சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கவனித்து தான் செய்கிறாங்க. ஏரியாவை பார்க்குறாங்க, அங்கே மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்க்குறாங்க, எல்லாமே கரெக்டாக தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் இன்னொருத்தருக்கு ஓடுற வியாபாரம் இந்த ம இந்த ஜாதகருக்கு வந்து ஓடாது. அப்போ லாபம் இல்லாமல் நஷ்டமாயிட்டிருக்கும். இவருக்கு எந்த எத்தனையோ தொழில் செஞ்சிருப்பார், எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி என்ன இவருக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அப்போ ஜாதகத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த கெட்ட நேரம் ஓடிக்கிட்டுருக்கு, ஏழரை சனி போகுது, அஷ்டம சனி போகுது, திசா புத்தி சரியில்லை, அதனால நீங்கள் தொழிலில் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேசிக்கே அவங்களுக்கு தொழிலே தப்பாக தான் இருக்கும். அது எந்த வித யோகமான காலமாக இருந்தாலும் அப்பையும் வந்து அவங்களுக்கு தொழில் வந்து சரியாக வராது. அதுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னா அவங்க சரியான தொழிலை தேர்ந்தெடுக்கலைன்னு அர்த்தம். அவங்க ஜாதகத்தில் அவங்க இந்த பிறப்பில் என்ன தொழில் செஞ்சால் ஜெயிக்கலான்னு இருக்கோ அந்த தொழிலை கரெக்டாக செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லாமல் இவங்க மற்றவங்களை பார்க்குறது, பல திட்டங்களை போடுறது, நம்மள்கிட்ட பணம் இருக்குது அந்த பணத்துக்கு தகுந்த மாதிரி செய்யலாங்கிறது. சில பேர் கடன் வாங்கி கூட செய்கிறாங்க. ஏன்னா தொழில் செஞ்சால் தானே வருமானம் வரும், வருமானம் வந்தால் தானே வாழ்க்கையை நடத்த முடியும், அதனால ஏதோ ஒன்று செஞ்சுவோம் அப்படின்னு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கை வந்து அப்படி கிடையாது.
பல கஷ்டங்களை கொடுக்குது. ஆனால் ஒரு சிலர் சாதாரணமாக ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு அதுலேருந்து முன்னேறி வீடு, வாகனம், அதாவது லைஃப் ஸ்டைலே மாறிடுது. ஏழையாக இருந்தவங்க திடீர்னு பணக்கார அந்தஸ்து அடைஞ்சிடுறாங்க. அதே போல் அந்த ஜாதகர் இருந்த வாழ்க்கையோட அவங்களோட பிள்ளைகள் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப உச்சத்தில் போகுது. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தொழில் வருமானம். இது வந்து அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்குது. அப்பேற்பட்ட தொழிலை சாதாரணமாக நினச்சி சில பேர் ஜாதகத்தை தெரிஞ்சிக்காமல் ஏதோ ஒரு தொழில் அடுத்தவங்க செய்கிறத பார்த்து நம்மளும் செஞ்சு அந்த தொழிலை செஞ்சு முன்னேறலான்னு நினைக்கிறாங்க. அதுதான் நடக்க மாட்டேங்குது. அப்படி ஜாதகத்தில் பாருங்கள், இப்போ நான் பேசுகிறது ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஆனால் அலட்சியமாக எடுத்துக்கிறவங்களுக்கு அதுவும் அலட்சியமாக நினைக்கலாம். நானாக நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கேன்னா ஏதோ சமாளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் நல்லா இருக்கலாம், அவங்களுக்கு சரியான ஒரு மளிகை கடையோ இல்லை ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணி அவங்க பொழைச்சிட்ருக்கலாம், நல்லா போயிட்டுருக்கோம். அது அவங்களுக்கு சரியான தொழிலாக கூட அமைஞ்சிருக்கும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி தொழில் அமையாமல் எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டம் வருது அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? உடனே இது மாதிரி தான் ஜாதகங்களை எடுத்து போய் கேட்குறாங்க. இந்த நேரம் சரியில்லை, ஆறு மாதம் முடியணும், உனக்கு என்ன ஒரு ரெண்டு வருஷம் சரியில்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகுமா? ஆறு வா ஆறு மாதத்துக்கு சாப்பிடாம இருக்க முடியுமா? ரெண்டு வருஷத்துக்கு கடன் இல்லாமல் வாழ்ந்துட முடியுமா? வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து நடக்கிற விஷயமா? ரெண்டு வருஷங்கிறது எவ்வளோ பெரிய நாட்கள். அதே போல் அதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் மாறும், தாக்கு பிடிக்க முடியுமா பண விஷயங்களில்? அதெல்லாம் யோசிக்கணும். அதனால தான் எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய ஜாதகத்தில் எந்த தொழில் கரெக்டாக அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வேறு எங்கேயும் தெரிஞ்சுக்க முடியாது. நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் இருக்கிறதுனால இது ஈஸியாக இருக்குது, கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜாதகங்களில் வந்து தொழிலை கண்ண தொழிலை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாலே அது போதும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற விஷயங்கள் எந்த வழிபாடு செஞ்சாலும் பரிகாரம் செஞ்சாலும் பலிக்கும். ஏன்னா இப்போ இந்த கர்ணநாதன் யோகர், அதே போல் சம்பத்து தாரை, நட்சத்திரங்களை இயக்கிறது, இதெல்லாம் செய்கிறாங்க. அதெல்லாம் செய்யலாம், அது நிச்சயம் அது நல்ல பலனை தான் கொடுக்கும். தொழிலை கரெக்டாக தேர்ந்தெடுக்கலைன்னா எல்லா வழிபாடும் எந்த பரிகாரம் எதை செஞ்சாலும் பலிக்காது. ஏன்னா தொழிலே தப்பாக இருக்குது. பேஸை தப்பாக வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நான் செஞ்சேன், எனக்கு எதுவும் நடக்கலை அப்படிம்பாங்க. ஏன்னா இப்போ ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குனா அவங்களுக்கு பணம் வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா கோச்சார் ரீதியாக அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வரப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்குது, எல்லாருக்குமே வரும் அது. ஆனால் அதே போல் கருணாநாதனை இயக்கிறது, யோகரை இயக்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல விஷயம், நல்லது தான். ஆனால் அடிப்படையான விஷயம் என்ன? கரெக்டான தொழில் இருக்கணும். தொழிலை தப்பாக செஞ்சுட்டு அப்புறம் எனக்கு இதெல்லாம் சரியே வரல, அது கருணாநாதனை நான் சரி பண்ணி பார்த்தேன் சரியாக வரல, அந்த வழிபாடு எனக்கு ஒத்து வரல, அதே போல் யோகரே ஒத்து வரல, அதே போல் ரெண்டாவது நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம் இப்படியெல்லாம் நான் அதெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணேன் எனக்கு சரியாக வரல அப்படிம்பாங்க. இது எல்லாமே நூறு சதவீதம் உண்மை, கரெக்டாக வரும். ஆனால் பேஸை வந்து சரியாக பண்ணணும், அடிப்படை விஷயங்களை எப்போவுமே கரெக்டாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் கரெக்டாக வரும். இல்லை கோச்சார ரீதியாக கிரகங்கள் சரியில்லைன்னா சரியானப்புறம் நல்லா வரணும்ல, அப்பையும் வராது. அப்பையும் அவங்க ஏதோ திணறிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேரை பார்த்துருக்கலாம், பார்க்குற காலத்துலேருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, எப்போவுமே ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேரை பார்க்கலாம், எப்போவுமே நல்லா இருந்துக்கிட்டே இருப்பாங்க, எப்போவுமே அவங்களுக்கு கெட்ட நேரமே வராதான்னு நம்ம நினப்போம். ஏன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏழரை சனி இல்லையா, அஷ்டம சனி இல்லையா, திசா புத்தி மோசமாக நடக்கலையா, ஏன் அவங்க பணக்காரங்களாகவே இருக்காங்க, எப்போவுமே கஷ்டப்பட்டதே கிடையாது, அதாவது பணங்கிற விஷயமே அவங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததே இல்லை, பிரச்சனைக்குரிய விஷயமா அவங்க பணத்தை பற்றி எப்போவுமே பேசுனதே இல்லை. அப்படியெல்லாம் ஒரு சில பேரை பார்க்கலாம். அதுக்கெல்லாம் காரணம் அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழிலோ வருமானம் வர வழி நல்லா இருக்கும். தொழில்னால் என்ன? சேவை செய்கிறதா, போய் சும்மா வேலை பண்ணிட்டு வரதா, வியாபாரம் பண்ணிட்டு வரதா, லாபம். அந்த லாபம் வரக்கூடியது வருமானமாக வருது. அந்த வருமானம் என்ன, எப்படி வரும், அந்த வருமானத்தை ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் துல்லியமாக கண்டுபிடிக்கணும். அதுதான் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வழிகாட்டுறது. இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா பல, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கல நீங்கள் நினைக்கலாம், என்ன இவர் கரெக்டாக நம்ம தொழிலை சொல்லிட்டாருன்னா நம்ம பண்ணிடலாமேன்னு. அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஒரு ஜாதகங்கிறது பல கோணங்களில் பார்க்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் லக்ன புள்ளி, உங்கள் நட்சத்திர சாரங்களில் நிற்கிற கிரகங்கள், சனீஸ்வரர், அதே போல் உங்கள் பத்தாம் இடம், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் எது வலுவாக இருக்கோ அது சார்ந்து உங்கள் தொழில் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா எல்லாம் தெரியும், ஆனால் ஜெயிக்க முடியாது. இப்போ ஒருத்தருக்கு டிரைவிங் தெரியும், அவர் டிரைவராக வேலை பார்த்து வருமானத்தை கொண்டாட முடியாது, ஆனால் அவருக்கு டிரைவிங் தெரியும். ஒருத்தருக்கு டிரைவிங்கே தெரியாது, ஆனால் அவர் வாகன தொழில் செஞ்சு அதில் ஜெயிச்சு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கோம் அவருக்கு. அவருக்கு ஒரு கார் ஓட்ட தெரியாது. அதே போல் நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமோ இல்லையோ, ஆனால் அது அவங்களுக்கு தொழிலாக கரெக்டாக வரும். நம்ம எந்த விஷயம் அது நம்மளுக்கு தெரியாது, நம்ம செய்ய முடியாதுன்னு நினைக்கிறோமோ, ஆனால் நான் ஜாதகத்தில் அந்த தொழிலில் தான் வருமானம் வரும்னு இருக்கேன். அப்போ அந்த தொழிலை தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஜாதகத்தில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த தொழிலில் அவங்க ஜெயிச்சிருவாங்க. அது மாதிரி ஜெயிக்கக்கூடிய தொழிலை ஜாதகத்தில் வந்து கண்டுபிடிக்கணும். ஜாதகத்தில் துல்லியமாக கண்டுபிடிச்சிட்டா அந்த தொழில் வந்து வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டா இவங்க வாழ்க்கை நிலை மாறிடும். இதுதான் ஒரு சிலரை பார்க்கையில் அவங்களுக்கெல்லாம் கெட்ட நேரங்கிறதே கிடையாதா, அவங்களுக்கு வந்து ஏழரை சனி வராதா, அஷ்டம சனி வராதா, பெரிய பணக்காரங்களை பற்றி நம்ம யோசிப்போம். திசா புத்திலாம் மோசமாக இருக்காதான்னு. எது வந்தாலும் அவங்களுக்கு வரும் கஷ்டங்கள் வேறு விதத்தில் இருக்கும். மன கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஏன்னா கோச்சார கிரகங்கள் வரும்போது மனிதனுக்கு கஷ்டங்கிறது இல்லாமல் இல்லை, எல்லாருக்குமே இருக்கும். அடிப்படை விஷயம் பணக்காரனாக இருக்கவனுக்கு அது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னா அந்த பாதிப்பை சரி பண்ணுற அளவுக்கு அவன்கிட்ட பண வசதி இருக்கும். அது எப்படி வரும்னா வருமானத்து வழியாக வந்துக்கிட்டு இருக்கும். அது தொழில் மூலமாக வரும். அதனால தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த பதிவை கேட்டுட்டு சில பேர் நம்மளுக்கு என்ன தொழில்னு அவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. நான் இவ்வளோ பேசியும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருத்தருடைய தொழிலை நம்ம பொது நிலையில் கொண்டு வரவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டான தொழில் இருக்கும். இது சம்மந்தப்பட்ட தொழில் நீ செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் டீச்சருக்கு படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க டீச்சிங் தொழிலே இருக்க மாட்டாங்க, வேறு வேலை பண்ணிகிட்டு இருப்பாங்க. டாக்டருக்கு படிச்சிருப்பாங்க, அவர் சினிமாவில் நடிச்சிக்கிட்டு இருப்பார், அவர் டாக்டர் வேலையை பார்த்துருக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்ச நிறைய லாயர்ஸ் எல்லாம் நிறைய வேறு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க லாயருக்கு படிச்சிருக்காங்க, அவங்க அந்த வேலை பார்க்கவே இல்லை. ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்காரு எனக்கு தெரிஞ்ச ஒரு லாயர், ஆச்சரியமாக இருக்குது. அதே போல் ஜோதிடராக ஒரு லாயர் இருக்கார், அவர் லாயராகவே போகிறதே இல்லை.
ஜோதிட ஜோதிட தொழில் பண்ணுறாரு. இது மாதிரி தான் இப்போ ஜோதிட தொழிலுக்கு கூட எப்படின்னா, ஜோதிடம் படிக்கிறவங்க அத்தனை பேரும் ஜோதிடராக வந்துடவே முடியாது. அந்த கிரக அமைப்பு வந்து அவங்களுக்கு வருமானம் தரக்கூடியதாக இருக்கணும். அப்போ மட்டும்தான் அவங்க ஜோதிடராக வருவாங்க. அதனால தான் நிறைய ஜோதிடர் பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் தெரிஞ்ச ஜோதிடராக இருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட யாருமே போய் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட போனால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கிடச்சிரும், நம்மளுடைய ரகசியமெல்லாம் கிடைக்கும், நல்லா சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தொழிலில் ஜெயிக்கவே முடியாது, அவங்களுக்கு அதில் வருமானம் வராது. ஒரு சிலருக்கு கொஞ்சம்தான் தெரியும் பேஸு, அதுவும் படிக்க ஆரம்பித்தப்பயே ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, வருமானம் கொட்டும், அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுவாங்க, தொழில் அப்படி வரும். இது மாதிரி தான் கரெக்டான தொழில். அப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அவங்களுக்கு அது சரியான தொழிலாக இருக்கும். லேசாக போய் பண்ணாலே புகழ் வந்துடும், வருமானம் வர ஆரம்பிச்சிடும், உயர்வு வந்துடும். இது மாதிரி தான் தொழிலை வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து தொழிலை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா ஜெயிக்கலாம், வாழ்க்கை வந்து போகும்னு போகும், நல்லா இருக்கும். நிறைய பேர் எனக்கு கால் ப கால் பண்ணையில் சொல்கிறாங்க, தொழில் ரொம்ப மோசமாக போகுது, கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி ஜாதகம் பார்க்கணும் அனுப்புங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கான்டாக்டே கிடையாது. சில பேர் அனுப்புவாங்க, நான் கரெக்டாக சொல்லிடுவேன், இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் இதை இப்படி சேஞ்ச் பண்ணி பண்ணு பண்ணுங்கள், அப்போ கரெக்டாக வரும் பாருங்கள் அப்படிம்பேன். இது அது அவங்களுடைய வாழ்க்கை நிலையை பொறுத்து இருக்குது. இந்த மாதிரி இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் நல்லா தெளிவாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும், தொழிலுங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்ட்டு. ஜாதகப்படி தான் தொழில் அமையும். இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.